வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். வெயில் காலங்களை கடந்து மழைக்காலங்களுக்கு வந்தாச்சு. ஆனால் வெயில் காலங்களில் இந்த பட்டுப்புழு வளர்ப்பை மேற்கொள்வதற்கு நிறைய சிரமங்கள் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த சிரமங்களை தடுப்பதற்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம செட்டு மேலே ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக கூலிங் சிஸ்டம் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த கூலிங் சிஸ்டம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். என்னென்னா நம்மளுடைய தண்ணீரை வந்து மேலே ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக ஷெட்டில் வந்து தகரத்து மேலே பீச்சி அடிக்கிறதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு உள்ளே வந்து ஒரு விதமான கூலிங் வந்து க்ரியேட் ஆகும் நண்பர்களே. ஒரு கூலிங் பார்த்திங்க அப்படின்னா சடனாக வந்து கூல் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூலிங் ஆகும் ஷெட்டுக்குள்ளே. அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவராக அது நம்ம ஸ்ப்ரிங்க்லரை ரன் பண்ணுற மாதிரி வரணும். ஒன் ஹவர் ரன் பண்ணால் தான் நம்ம அந்த தகரம் ஃபுல்லாக நனைஞ்சு அந்த ஹீட் எல்லாமே வெளியில் போயிட்டு காற்று உள்ளே வந்து வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர் மேலே பட்டு உள்ளே வந்து ஜில் காற்றாக வரும். அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ள ஷெட்டுக்குள்ளே எந்த வெப்பத்தன்மையும் இருக்காது, நம்மளுடைய தழைகள் காயாமல் இருக்கும். முக்கியமாக வந்து நம்ம வெட்டி கொண்டு வர மல்பெரி செடிகள் பார்த்திங்க அப்படின்னா ரேக்கில் போட்டோம்லே சொல்கிறாங்க நிறைய விவசாயிகள், அப்படியே ஒரு மணி நேரத்தில் காஞ்சி போகுது, சாப்பிட்றதுக்குள்ளே காஞ்சி போகுது. நம்மளேவும் அதோட தன்மையை வந்து மல்பெரி செடி வந்து இழந்துருது. அதை குறைப்பதற்காக கூலிங் சிஸ்டம் ஏற்படுத்தியிருக்கோம் நண்பர்களே. நன்றி.